நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1977 முதல் 1978 வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. ஓல்டு SSLC மாணவர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி தனியார் கூட்டரங்கில் தொழிலதிபர் அரவிந்தன் தலைமையிலும் ஆசிரியர் அரசப்பன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தன்னோடு படித்த மாணவர்கள் சிலர் காலமாகிவிட்டதால் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாணவர்கள் தங்களை அறிமுகம் செய்து பள்ளியில் பயின்ற காலத்தில் அனுபவங்களையும் தங்கள் குடும்பத்தின் நிலை, பிள்ளைகளின் நிலை, தற்போது எங்கு இருக்கிறேன், என்ன செய்கிறேன் என்ற சுவாரஸ்யமான காரியங்களை பகிர்ந்து கொண்டு பள்ளி பருவத்தில் சக மாணவர்களோடு எப்படி நடந்து கொண்டார்களோ அந்த அளவுக்கு 45 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றாக சேர்ந்து ஓல்டு SSLC மாணவர்கள் குடும்பமாக நினைத்து தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டனர். மேலும் சின்னச்சேலம் கால்பந்தாட்ட குழுவின் சார்பாக நிர்வாகிகள் ஓல்டு SSLC மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி மகிழ்ந்தனர். நண்பர்கள் அன்பை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, ஒருவருக்கொருவர் சால்வை, நினைவு பரிசுகள், புத்தாடைகள் வழங்கி தடபுடலான உணவுடன் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் அனைவரும். ஆக இந்த நிகழ்ச்சிக்கு இந்த சின்னசேலம் பாரத ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேல்மாடியில் சாய் பேலஸில் இந்த நிகழ்வு நடந்திருப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சியானது. இந்த நிகழ்ச்சியை திருவாளர் திரு அரவிந்தன் அவர்கள் இந்த கூட்ட அரங்கினை தலைமை ஏற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி மற்றும் நண்பர்களுக்கு உணவும் வழங்கி மற்ற நினைவு பரிசு வழங்குவதற்கு தயார் நிலையில் உள்ளார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.